ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, இந்த பதிவை எதற்காக உன் கண்களில் காட்டினேன் தெரியுமா? நல்லதே நடக்கவில்லையே என மன வருத்தத்தோடு வேதனையோடு வாழ்ந்து வருவதை நான் கண்டேன். இன்று காலையில் கூட மன வருத்தப்பட்டு வேதனை அடைந்தாயல்லவா? யாரிடமும் எதையும் சொல்ல முடியாமல் இது எப்பொழுது நடக்குமோ, என் வாழ்க்கையில் எப்பொழுது விடுதலை கிடைக்குமோ, நான் நினைத்ததையெல்லாம் பெற்று எப்பொழுது சந்தோஷமாக வாழ்வேன் என வருத்தப்பட்டு வேதனை அடைந்தாயல்லவா? அதற்காகத்தான் இப்பொழுது வெற்றி செய்தியோடு இந்த இரவிலேயே உன்னை தேடி வந்துள்ளேன். மனமகிழ்ச்சியோடு உன்னுடைய சிவபெருமான் நான் கொடுப்பதையெல்லாம் அப்படியே சந்தோஷத்தோடு பெற்றுக்கொள் என் செல்லமே. உன் வாழ்வில் நடந்த விஷயங்களை எல்லாம் என்ன நடந்தது என்று யோசிப்பதை காட்டிலும் அதை எப்படி மாற்றிக்கொள்ளலாம், தவறாக நடந்து முடிந்ததையும் எப்படி நல்லதாக மாற்ற முடியலாம் என்று யோசிக்க பழகு. ஏனெனில் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் எல்லோருடைய வாழ்க்கையிலும் வரத்தான் செய்கிறது. அதற்காகவா எல்லோரும் சோர்ந்து போய் மூலையில் முடங்கி விடுகிறார்கள்? யாரும் அவரவர் வேலையை பார்க்காமல் இதை பற்றியே நினைத்துக் கொண்டு மூலையில் சோர்ந்து விடுகிறார்கள் இல்லையல்லவா? அடுத்து நடப்பது என்ன, நாளை என்ன செய்ய வேண்டும், நாளை என்ன சமைக்க வேண்டும், நாளை அலுவலகத்தில் என்ன வேலை, நாளை எங்கு போக வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என எல்லோரும் அடுத்தடுத்து வேலைகளை செய்து கொண்டிருப்பதால் தானே இந்த உலகமே அமைதியாக சுழண்டு கொண்டிருக்கின்றது. அப்படித்தான் உன் வாழ்க்கையிலும் நீ எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ள பழக வேண்டும். என்ன நடந்தாலும் அதை ஒரு ஓரமாய் வைத்துவிட்டு அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதில் மட்டும் உன் கவனம் இருக்கும்படி பார்த்துக்கொள். வாழ்க்கையை தொலைத்தவர்கள் எத்தனையோ பேர் நிம்மதி இழந்துதான் இருக்கிறார்கள். அதற்காக சாப்பிடாமலும் தூங்காமலும் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளவுமா யோசிக்கிறார்கள்? நீ மட்டும் ஏன் செல்லமே தவறாக யோசிக்கிறாய்? உன் வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களையும் முடித்து வைத்து நீ இஷ்டப்பட்ட விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுப்பதற்காகத்தான் இப்பொழுது உன்னை தேடி வந்துள்ளேன். தேவையில்லாமல் கவலைப்பட்டு வருத்தம் கொள்ளாதே. நீ தொலைத்ததையெல்லாம் மீண்டும் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இழந்தவனுக்கு தானே பிரிவின் அருமை தெரியும். என் அன்பு பிள்ளையான நீ எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு அமைத்து கொடுப்பேன். மகிழ்ச்சியின் ரகசியமே விரும்புவதை செய்வதுதானே. நீ விரும்புவதை செய்வதாலும் செய்வதை விருப்பத்தோடு செய்வதாலும் நிச்சயம் வெற்றி பெறுவாய். அதற்கு பிறகு நீ வெற்றி பெற்றால் அதற்கான மகிழ்ச்சியையும் பெறுவாய் அல்லவா? இதோ எல்லா வகையிலும் எல்லா விஷயத்திலும் நீ நினைத்ததை தான் நான் இப்பொழுது நடத்தி கொடுக்க போகிறேன். எல்லாமே இனி நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராகு. தனியாய் தவிக்கின்றோமே, தனியாய் போராடுகிறோமே, என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம் என தேவையில்லாமல் கலங்காதே. நினைத்ததையெல்லாம் நடத்தி கொடுக்க நான் இருக்கிறேன். நீ தனியாக போராடுவதே உனக்கு வெற்றிதானே. பாதைகள் இரு வேறாக இருந்தாலும் உன் வாழ்க்கை பயணங்களும் நீ செய்யக்கூடிய செயல்களும் நீ வெற்றி பெறுவதற்கான முடிவை நோக்கிதானே இருக்கிறது. நிச்சயமாக நீ வெற்றியை பெறுவாய். எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் அது சிறியதாக இருக்கின்றதே, செய்யலாமா வேண்டாமா என யோசிக்காமல் அத்தனை வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்ள தயாராகு. ஏனெனில் நீ இதை செய்யலாமா வேண்டாமா என யோசித்து பார்த்து முடிவெடுப்பதற்குள் காலமும் கடந்து போய்விடும், உனக்கான வாய்ப்பும் கடந்து போய்விடும். எப்பொழுது இதை செய்ய வேண்டும் என்ற யோசனை மனதிற்குள் வருகிறதோ அப்பொழுதே அதை செய்துவிடு. அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிட்டு அது நடந்து முடிந்த பிறகு வருத்தப்படுவதால் எந்த பலனும் இருக்காது அல்லவா? காலத்தோடே பயிர் செய் என்பது போல எது எப்பொழுது செய்ய வேண்டும் என்று உன் மனதிற்குள் வருகிறதோ, யோசனை வருகிறதோ, ஆசை வருகிறதோ அதை அப்பொழுதே செய்துவிடு. நீ வெற்றியை பெறுவதற்காக ஓடிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். உன்னால் முடியும் வரை ஓடு. முடியும் வரை என்றால் உன்னால் உன் உடல் முடியும் வரை அல்ல, நீ நினைத்தது முடியும் வரை நீ ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனெனில் உன் வாழ்க்கையை சிறப்பாய் வெற்றிகரமாய் அமைத்துக் கொடுக்க வேண்டும் என நான் தீர்மானித்து விட்டேன். இனி உன் எண்ணங்களும் செயல்களும் இனி உன் வாழ்க்கை வெற்றிகரமாய் நடப்பதற்கு நல்வழியை காட்டும். நானும் உனக்கு துணையாய் இருப்பேன் என் செல்லமே. இயற்கை பல நேரங்களில் உன்னை அமைதியாய் ரசிக்க வைத்து அழகை காட்டுகிறது அல்லவா? நீயும் அது போல எல்லா அழகையும் ரசித்துக் கொண்டே அமைதியாய் நீ உன் வாழ்க்கையை வாழப்பார். என்ன நடந்தாலும் நீ உன் மீது நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் நீ மற்றவர்கள் யாரையும் முழுமையாக நம்பவும் கூடாது. உன்னை மட்டுமே நம்புகின்ற நீ நிச்சயம் நீ ஒரு நாள் உயர்வாய். ஆனால் நீ மற்றவர்களை நம்பிக்கொண்டே இருந்தால் யார் எப்பொழுது காலை வாரி விடுவார்கள், யார் எப்பொழுது என்னால் முடியாது, எனக்கு தெரியாது என்று உதறிவிட்டு போவார்கள் என சொல்லவே முடியாது. அதற்காகத்தான் சொல்கிறேன், நம்பிக்கை எப்பொழுதும் உன் மீதே இருக்கட்டும் என்று. உளி படாமலேயே ஒரு கல்லை சிலையாக மாற்ற முடியாது அல்லவா? கல் கல்லாகத்தானே இருக்கும். அதை உளி கொண்டு செதுக்கி அடிக்கும் பொழுதுதானே அது அழகான சிலையாக மாறும். அதே போலத்தான் எந்த விஷயத்தையும் பெரிதாக செய்யாமல், எந்த கஷ்டமும் படாமல் தினமும் சாப்பிட்டோம், தூங்கினோம், வேலை செய்தோம் என்று இருந்தால் உன் வாழ்க்கை வளமானதாக மாறாது. வலியும் வேதனையும் கஷ்டமும் துன்பமும் எல்லாம் சேர்ந்துதான் உளி போல உன்னை செதுக்கி செதுக்கி அழகான சிற்பமான வெற்றியை உருவாக்கும். ஒவ்வொரு நாளின் தொடக்கத்தில் நீ எழுந்திருக்கும் பொழுதும் இதை செய்ய வேண்டும், அதை பெற வேண்டும், அதை அடைய வேண்டும் என எல்லா எதிர்பார்ப்புகளுடனும் தான் எழுந்திருக்கிறாய். அந்த நாள் முடியும் பொழுது அந்த நாள் இரவானது எல்லா நாட்கள் இரவை போல ஏமாற்றத்தையும் அனுபவத்தையும் மட்டும்தானே உனக்கு கொடுக்கிறது. சோர்வடைந்து போகாதே. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் வாழ்க்கை நிச்சயமாக பல ஆச்சரியங்களை கொடுக்கும் என்பது போலத்தான் இப்பொழுது உனக்கான வெற்றி செய்தியோடு நான் வந்துள்ளேன். இன்றைய இரவு வேண்டுமானால் நீ நினைத்தது நடக்காத இரவாக இருக்கலாம். ஆனால் இன்று இரவு பொழுதை கடந்த பிறகு அத்தனை மாற்றங்களையும் இரவோடு இரவாகவே நான் நடத்தி முடித்து நாளைய விடியலை உனக்கான விடியலாக இருக்கும்படி நான் செய்து காட்டுவேன். நாளை விடியும் பொழுது, கண் விழிக்கும் பொழுதே நல்ல செய்தியை கேட்டுக்கொண்டே எழப்போகிறாய். நீ மன மகிழ்ச்சி அடையும்படி உனக்கான விஷயங்களிலெல்லாம் நான் வெற்றியை கொடுக்கத்தான் போகிறேன் என் செல்லமே. எந்த விஷயத்திற்காக நீ கஷ்டப்பட்டு செய்தாலும், நீ போராடினாலும் சரி, சும்மாவே வீண் முயற்சி செய்கிறாய், எதையாவது இப்படித்தான் செய்து கொண்டிருப்பாய் என உன்னை மட்டம் தட்டி பேசுவார்கள். ஆனால் நீ ஒரு விஷயத்தை சரியாக செய்து ஜெயித்து விட்டால் அதன் பிறகு எல்லாம் உன்னுடைய விடாமுயற்சிதான் என அவர்களே உன்னை தேடி வந்து சொல்வார்கள். உனக்கு பின்னால் கைகொட்டி சிரித்தவர்கள் எல்லாம் உனக்கு முன்னால் வந்து நின்று கைத்தட்டி சிரித்து பாராட்டும்படி நான் செய்து காட்டுவேன் என் செல்லமே. நீ எதற்கும் கலங்காதே. இனி நீ உன் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களையும் நீ பெறுவாய். முடியாது என்ற நிலைமையில் கூட என்னால் முடியும் என்ற நம்பிக்கை வார்த்தையை உன்னால் சொல்ல முடியுமே ஆனால் நிச்சயமாக நீ வெற்றி பெற்றுதானே தீருவாய். உன் எண்ணங்களில் மட்டும் எப்பொழுதும் நம்பிக்கை இருக்கும்படி பார்த்துக்கொள். நீ எதிர்பார்த்த வெற்றியை நிச்சயமாக நான் உனக்கு அமைத்து கொடுப்பேன். யார் உன்னை எந்த வார்த்தையை சொல்லி கஷ்டப்படுத்த நினைக்கிறார்களோ, எந்த நிலைமையை சொல்லி உன்னை அசிங்கப்படுத்த நினைக்கிறார்களோ அதையே உனது ஆயுதமாக பயன்படுத்திக்கொள். ஒரு காலத்திலும் நீ தோற்று போக மாட்டாய். நீ தோற்று போகவும் மற்றவர்கள் முன்னால் அசிங்கப்படவும் அவமரியாதைப்படவும் நானும் விட்டுவிட மாட்டேன் என் செல்லமே. நிச்சயமாக உன்னை ஜெயிக்க வைப்பேன். வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் நீதான் ஜெயிக்கப் போகிறாய். வெற்றி என்பது உனக்கு உறுதியாகிவிட்டது. அதற்கு முன்பாக இப்பொழுது உன்னுடைய சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் சரியில்லைதான், நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் எதற்காகவும் நீ கவலை கொள்ளக்கூடாது. ஏனெனில் கலக்கம் கொள்வதால் எதுவும் நடந்து விடாது அல்லவா? இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கை வார்த்தையை உனக்குள் வைத்துக் கொண்டால் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்து முடியும். அதற்காகத்தான் சொல்கிறேன். எதையும் பொறுத்து கொண்டே போய்க் கொண்டிருந்தால் எல்லோரும் உன்னை நல்லவர்கள் என்று சொல்வார்கள். எப்பொழுது பொறுக்க முடியாமல் கேள்வி கேட்கிறாயோ அப்பொழுதே உன்னை கெட்டவன், எதிரி என்று சொல்ல ஆரம்பித்து விடுவார்கள். தேவைக்கு ஏற்றார் மாதிரி எல்லோரிடமும் பேசு. சூழ்நிலையை புரிந்து கொண்டு அனுசரித்து நடந்து கொள். உனக்கு நான் நிச்சயம் வெற்றியை தருவேன். ஓம் நம சிவாய. நன்றி.